ஓவர் மண்டக்கணம்
யாருக்கு?
நம்மளை பத்தி சொன்னியா இல்லையா அவர்கிட்ட?
சொன்னேன், எடுத்து சொன்னேன்.
என்ன சொன்ன?
அதுக்கப்புறம் தான் ரொம்ப பேசுறாரு.
இருடா, நீ என்ன சொன்னாய் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்னன்னு
பப்புனுக்காரங்க ஊரா காலைல விட்டுற பீ மாறியா? அவர் கேட்டாரா இப்ப நீனா சொன்னியா?
அப்படி நினைக்கிறாருன்னு.
அவர் நினைக்கல, நீ கிளப்பி விட்டுருக்க.
என்ன புராண புயல் இதிகாச சுடர் உங்களை போய் சொல்லலாமானே?
இருடா வார, இதை உன்னை சொல்ல சொன்னாளா? அப்ப ஓ வேலை என்ன ஆல்ரவுண்டு வாசிக்கிறதானே?
உங்களை பத்தி எனக்கு தெரியும். உங்களுக்கு தற்பெருமை பிடிக்காது, தற்பெருமை பிடிக்காது.
ஐயோ நான் என்ன செய்வேன்? இருடா வர்றேன், இருடா வரேன். நான் எப்படா உன்னை மசுருன்னு சொன்னேன்? ஏன்டா அப்படி வம்பிழுத்து? அதுக்காக நான் பயந்துட மாட்டேன்.
இங்கதான் நிக்கிறீங்க நீங்க.
இதுல வேற அண்ணன் சீடி வேற வாங்கிட்டு வந்தாங்க.
அட மூதேவி, சீடி வாங்கிட்டு வந்து உண்மை தாண்டா, அது பிஎஃப் சீடிடா 70. அப்புறம் என்னமோ சொன்னிய புராண புத்தகம்.
புஸ்தகம் வாங்கிட்டு வந்தீங்களே, அது என்ன புக்கு?
ஆமா, சமையல் குறிப்பு,
பாயாசம் செய்வது எப்படி?
ரசம் வைப்பது எப்படி, இப்படி தெரியாமலே மாட்டி மாட்டி விட்டுறியாடா என்ன?
வந்தாச்சு.
அதுக்காக நீ பயப்படாதே.
சாபாஷ்.
என்ன அவ்வளவு பெரிய ஆளாடா அவரு?
அதானே
நான் எவ்வளவு ஆளுகளை நான் பார்த்திருக்கேன்.
ஏப்பா இந்த பட்டம்லாம் வாங்கியிருக்காரு, நீ என்னென்ன பட்டம்?
புராண புயல் இதிகாச சுடர்.
என்ன பட்டம் இழிச்சா பட்டமா? பேசாம பொட்டியை தூக்கி போட்டு நொறுக்கி புரிய நொறுக்கி.
கோபம் வந்துருச்சு அண்ணனுக்கு.
ஏட்டா துர்ராசு, மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். இன்னொன்னு என்னமோ ஒரு சவுடாலா சொன்னாங்களே, ஆளோளம் சோன்னு சொல்லனா சாணி கழி போயிருமா எனக்கு. எனக்கு
என்ன அவர் கான்ட்ராக்ட்னா அதுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவாரோ, நம்ம விட்டு கொடுத்துட்டு போயிருவோமா?
அதுக்காக எதை வேணாலும் பேசுவாங்களோ? ஏண்டா நம்ம என்ன சும்மா வந்திருக்கோம்?
அதானே.
அவட்ட தோத்து போனா எனக்கு இந்த பெட்டி மிருதங்கத்தை வித்தாவது நான் கட்டி.
ஏய் என்ன போயிட்டு ஏண்டா வெட்டிப்பாயில
என்னடா நம்ம அண்ணன் தம்பி இல்லையா?
ஆமா ஆமா
அண்ணன் தம்பி இல்லையா?
சரி துர்ராசு, நீ ஒன்னும் பயப்படாதே.
இல்ல
மரியாதை கொடுத்தா மரியாதை, சரியா? என்னமோ காவல்காரனா அவன் வேலையை அவன் செய்யணுமா?
ஆமா ஆமா.
பன்னி வேஷம் போட்டா என்ன செஞ்சணுமா?
பிய திங்கணுமா?
பியதிக்கணும்,
ஏன்டா அதையே ஏன்டா திங்க சொல்றியே இல்லையே?
அவர் சொல்றாரு,
சரி இருக்கட்டும், வரட்டும்.
நாய் வேஷம் போட்டா குலைக்கணுமா?
குலைக்கணும்.
அதுவும் பியதிக்கணுமா?
அத பேசாம நீ வேற எங்க ஆளக்கானா வந்தவன ஓடி போயிட்டாங்களா நினைக்கிறேன். வரட்டும் தம்பி.
அண்ணா என்னதான் இருந்தாலும் அவர் மேலோகவாசி, கொஞ்சம் அனுசரிச்சே போங்க.
இல்லடா யாரா இருந்தா எனக்கு என்ன?
நம்ம இடத்துக்கு வந்துட்டாரு.
தம்பியதா, நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், இதெல்லாம் காசு போட்டு வாங்கினது தூக்கிட்டு போயிருங்க. அப்புறம் சண்டையில நொறுங்கி போச்சுன்னா என்னைய கேட்கப்படாது.
ஏன் கை கலப்பு கூட வரும் போல இருக்கியா?
திடீர்னு கைகலப்பு வந்துச்சுன்னா அப்புறம் என்ன செய்யறது?
கைகலப்பா.
ஆமா ஆமா.
சண்டை நடக்கிற இடத்துல இது வைக்காதீங்க சொல்லிட்டேன். அப்புறம்
அண்ணன் மீசையை பார்க்கையில தெரியலையா?
வரட்டும் நக்கி.
ஏய் ஈரனுக்கு
தைரியத்தை பற்றியா? ஏன் என்ன சிரிக்க மாட்டாரோ? இல்ல கேட்கிறேன். என்ன ஒரு சொத்தையா நான் எடுத்துக்கிட்டு போயிட்டேன்? யாரா இருந்தாலும் நம்ம இடத்துக்கு வந்தா இருக்கிறாருக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? அதுக்காக நான் அப்படியா? நீ பயப்படாம போ, அண்ணன் இருக்கேன், நீ போடா போடா. டேய், ஒரு மணி நேரத்துக்கு அப்ப முன்னாடி உங்களை நான் பார்க்க கூடாது. அதுக்காக வீட்டுக்கு பசி ஏறி போயிடாதீடா. நீ போ தம்பி, தம்பி அதோட தூங்கிறாத போய் அண்ணன் இருக்க, பயப்படாம போங்க, போ போ. ஆனா இப்படி இருக்க கூடாதா? 10,000 ரூபாய் சாமானத்துக்கு போடா அவத்தியா ஊரே போடா.
அவருக்கு மரியாதை இல்லைன்னா நம்ம கொடுப்போம். வாங்க வாங்கன்னு சொன்னேன்.
எதை
என்ன எதைனா என்ன?
எதை வாங்க சொன்னீங்களே, எதை வாங்க?
உங்களை வாங்கன்னு சொன்னேன்.
என்ன உன்னால வாங்க முடியுமா?
யாரு
இல்ல என்னை வாங்கணும்னு சொன்னீங்க, என்ன உன்னால வாங்க முடியுமான்னு கேட்கிறேன் நான்.
உங்களை நான் வாங்கணும்னு நான் சொன்னேன். இப்ப எங்க இடத்துக்கு வந்திருக்கீங்க வாங்கன்னு சொன்னேன்.
இப்ப என்னையா சொன்னேன்? உங்க இடத்துக்கு யார் வந்தாலும் நீங்க வாங்கிருவீங்களா?
ஆணவ பேச்சு நினைச்சேன் அப்பவே. ஆமா ஆமா, இல்ல நான் சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு நான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன். ஆனா கொஞ்சம் மைக் ஏற்றி, எனக்கு பேச முடியல, அந்த பனியில துண்டை கட்டிக்கிச்சு. நல்லா விடு, நம்ம மைக்கு தானே ஏற்றி விடு. அது எனக்கு தெரியும், ஓ வேலையை பார்த்துட்டு போயா அங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மைக் ஏத்துறேன்னா இதையா மேல ஏத்து,
அது எனக்கு தெரியும், நாங்க சொல்லிக்கிடுவோம்.
ஏத்துறதுங்கிறது தானே.
ஐயா ஐயா ஐயா, எனக்கு நான் சொல்லிட்டேன், எனக்கு அவருக்கு உன்னை கூப்பிட்டு கேட்கத்தானப்ப.
ஏத்துறதுன்னா என்னதியா?
ஐயா நான் அதை பேசல, உங்கள்ட்ட நான் பேசவே விரும்பலப்ப. மரியாதை ஒருத்தருக்கே வாங்கன்னு சொன்னேன்.
இதுக்கு பேர் தான் ஏத்துறதுன்னு அர்த்தம், தெரியுதா?
அது எங்களுக்கு தெரியும்.
அப்படியே அங்கேயே சொல்லி என்ன சொல்ற?
என்னையா வந்தவன நீ என்ன ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ ஏத்தியா அங்கேயே சொல்ற நீ?
அங்க ஏத்துனா தான் இங்க சத்தம் வரும்.
அப்ப அங்கே வேற ஏத்தணுமா?
அட நாசமா போகும். நான் உன்னை சொல்ல, நீ உன்னை சொல்லி, அது நல்லா இருப்பா, நீ பேசாம அங்க திருப்பிக்கிட்டு உட்காருமே. ஆரம்பமே சரியில்லாம இருக்கு. சரி, இப்ப என்ன உங்களை வாங்கன்னு சொன்னேன்.
வாங்கன்னா என்ன அர்த்தம்னு கேக்குறேன்.
எங்க இடத்துக்கு நான் உங்களை வாங்குறோம்னு சொல்லல, எங்க இடத்துக்கு வந்திருக்கேன் மரியாதை விட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன உன்னால வாங்க முடியுமான்னு கேக்குறேன். உங்க இடத்துக்கு யார் வந்தாலும் நீங்க வாங்கிருவீங்களா?
புரிஞ்ச மனுஷன் குடியிருக்கலாம், புரியாத மனுஷன் பேசவே முடியாது.
உன்ன மாதிரி கிறுக்கண்ட பேசக்கூடாது. முதல்ல நான் என்ன கேட்டுக்கிட்டு புரிஞ்ச
யார் நானாக இருக்கேன், நானாக இருக்கேங்கிறேன். ஒரு மனுஷன் வந்த மனுஷன் ஐயா நீ அவ்வளவு பேசி நான் மரியாதை கொடுத்து வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் என்னமோ என்ன வாங்கினா வாங்குறதா வழக்கம்.
வாங்கன்னா என்ன விளக்கம் கேட்கிறேன் நானு. ஒரு பையனை கடைக்கு அனுப்பிச்சிருக்கீங்க, எதுக்கு அனுப்பிச்சிருக்கீங்க?
சரி, சாமா வாங்க, சாமா வாங்க, உங்களை வாங்க.
என்ன வாங்க? நீங்க சொன்னது இந்த வாங்கன்னா என்ன, அந்த வாங்கன்னா என்ன?
அது சாமா வாங்குறது, இதை உங்களை மரியாதை விட்டு வாங்கன்னு சொன்னேன்.
அதான் என்ன உன்னால வாங்க முடியுமான்னு கேட்கிறது என்னுடைய கேள்வி. அது
இல்ல ஒண்ணு நான் லூசா இல்ல நீங்க லூசா?
உங்க பேரை நீங்க தான் சொல்லாது, உன் பேரை
இது நான் சொல்லலையா. அவன் சாமா வாங்க போனா நான் உங்களை வாங்கிறேன் போல.
அதான் என்ன உன்னால வாங்க முடியுமான்னு கேட்கிறேன்.
நான் வாங்கன்னு சொல்லல, உங்களை வாங்கணும்னு சொல்லல.
வாங்கன்னா வந்தவர்களை எப்படித்தான் வரவேற்கணுமா?
வந்தாலும் மரியாதை விட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் எப்படி பேசுறது?
வந்தவர்களை வரவேற்கும் தன்மை அவங்களுக்கு தெரியுமா?
எரியா நான் என்ன மரியாதை பேசுறேன்னா?
வந்தவங்களை வாங்கன்னு சொல்ற நீ வந்தவர்களை எப்படி வரவேற்பது சொல்லியா? முதல்ல வரவேற்க தெரியுமா தெரியாதா?
ஐயா எங்க லோகத்துல அப்படித்தான் சொல்லுவோம் நாங்க.
உங்க லோகத்துல என்ன சொல்றீங்க? வந்தவர்களை
எங்க உலகத்துல வாங்கல வாங்கனே இருங்க உட்காருங்கன்னு தான் சொல்லுவாங்க.
அப்ப வந்தவர்களை வரவேற்கும் தன்மை உனக்கு தெரியல.
என்ன வரவேற்புனா
அப்ப இடம் வேலிமலை சாரல், வேலிமலை சாரல்ல உங்க இடத்துக்கு உள்ள தன்மையை உனக்கு தெரியும். அப்புறம் எதுக்கா நீ இங்க வந்திருக்க? நீ
இந்த இடத்த பத்தி பேசுற உங்களுக்கு அவசியம் இல்லை.
அவ எனக்கு அவசியம் இல்லைன்னா நீ என்ன வேலை வந்திருக்க?
சத்தம் போட்டு பேசக்கூடாது சொல்லிவிட்டேன். கை நீட்டி சத்தம் போட்டு பேசக்கூடாது.
ஏன்னா எனக்கு கை நீட்டினா ஆள் மயிரா நீ?
ஏன் சவுடாதான் இங்க நான் வச்சாதான் சத்தம்.
நீ ஆள் மயிர் சொல்றீங்க பேச, நீ கை நீட்ட கூடாதுங்கிற, கை நீட்ட கூடாதுங்கிற, சத்தம் போடாங்கிற, நீ என்ன வேலை?
ஆடு மயிலாவா இல்லையா? என்ன சவுடால் பேசுறீங்க? என்ன இங்க மயிறு கிரினா வேற மாதிரி ஆகி போன்னு சொல்லிவிட்டேன்.
என்ன வேலைக்கு வந்திருக்க?
ஏன் வேலை இருக்கு
ஆள வந்தவர்களை முதலிலே வரவேற்க தெரிய வேண்டும்.
அளவா என்கிட்ட.
வருக வருக, வாருங்கள் சுவாமி, எங்கிருந்து வருகின்றீர்கள்?
ஐயா
தாங்களுடைய நாமோதயம் என்ன? தாங்களுடைய தாய் தந்தை நாமோதயம் என்ன? என்ன வேலையாக இங்கு வந்திருக்கிற? முதலிலே வந்தவர்களை வருக வருக வாருங்கள். ஏன் வந்தவர்களை வருக வருக எதுக்கு எழுதுறாங்க?
என்ன கிளம்புறீங்க?
அப்புறம் வாங்க போங்கன்னு இருக்க நீ.
இரு வர்றேன் நான் இல்லையா?
வரவேற்க தெரியல நீ.
நான் அப்படின்னா சொல்ல முடியாது.
ஏய், வந்தவர்களை வரவேற்க தெரியல நீ.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? நீ யார் முதல்ல?
யாரா?
இல்ல கேட்கிறேன்.
இல்ல நான் ஒன்றை கேட்கிறேன். நானு நீ எதுக்கே நீ முதல்ல சின்ன தாமைய
இல்ல இன்னைக்கு என்ன என் சின்னத்தா மேனா உங்களை அந்த வருக வருக, எங்க இருந்து வருகிறீர்கள்? உங்களுக்கு நாம ஓரமே போயாக்கிட்டே.
வந்தவர்களை முதலில் சின்ன தாமையை பெரிய தாமையை பார்க்க கூடாதியா?
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது.
வந்தவர்களை முதல்ல வரவேற்க தெரியும்.
நான் அப்படித்தான் கூப்பிடுவேன்.
நீ யார்?
சௌரியம்னா எனக்கு எல்லாம் போய்கிட்டு இருக்கேன்.
அந்த ஆளோளம் சோப்போட வக்கு இல்லைங்களா?
நான் போட முடியாது.
என்ன போட முடியாதா?
ஏன் என்ன நீங்க வச்சாலா?
அப்புறம் எதுக்கு நீ வர்ற?
இவர் வச்சாலாங்கிறேன்.
ஆளோளம் சோப்பலைன்னா நீ இருக்கே காவல, நீ எதுக்கா காவல?
இது ஏன் சௌரியம் முடியாது? ஏன் சௌரியம்?
ஓ சௌரியம்னா உன் வீட்டுல வச்சிருந்தாங்க வச்சுக்க.
ஏன் ஏன் இடத்துல வச்சிருக்கேன்?
உன் வீட்டுல போய் பாரியா.
உங்க வீட்டுல போய் உங்க சௌரியத்தை வச்சு இங்க வச்சுக்கிறோம்ல.
என்ன இது ஓடங்கிற நீ இடத்துக்கு பேர் சொன்ன சட்டத்தோட பேசுகிற நீ என்ன வேஷ முடியும்?
இல்லையா? என்ன சவுடால பேசுறீங்க? என்ன இல்ல என்ன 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 அப்படி கேட்கிறேன்.
அந்த வேஷத்தை இந்த மாதிரி டேய், அந்த வேஷம் தான்
ஏன் வேஷத்துக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா என்னை கிண்டி விட பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஆகி போயின்னு சொல்லிவிட்டேன்.
காவல வேஷம் போட்டா காவலுக்கு எந்த தன்மையும் அவன் அடியா முதல்ல. பண்ணி வேஷம் போட்டா திங்கத்துல வெட்டி போட.
சரி,
என்ன வேஷம் முடியும்? வேஷத்துக்கு இந்த மாதிரி இல்லைன்னா போ, வீட்டுக்கு போ.
அதான் இப்ப சரியா?
போய்
நீ சிங்க வாய்க்கிற கையை விட்டுக்கிட்டு இருக்க. இப்ப
ஏன் என்ன உங்க அப்பா வேற என்ன, உங்க அம்மா வேற என்ன, என்ன வேலைக்கு வந்திருக்க?
அவங்க அப்பா வச்சது, அவங்க அம்மா வச்சது, என்னமோ வேலை, எதுக்கோ வருவேன்.
அப்புறம் என்னத்துக்கு நீ வர்ற? நீ எதுக்கு வர்ற? எதுக்கு அங்க வர்ற?
ஆனா என்னையா ஓ வீட்டுக்கு வந்தேன், நான் யாத்துக்கு வந்தேன் சொல்ல முடியாது.
உன் பேர் என்னன்னு சொல்ல முடியாதா?
ஆமா, ஏ நீ என்ன சிஐடி ஆபீசரா?
போய் படிச்சவன
எங்க இங்க வாயா நீ விடிய விடிய இருந்தாலும் நான் கூப்பிட்டா தான் ஆள் வருங்க.
நீ என்னையா நீ ஒரு ஆளு சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுங்கிற நீ
இல்லையா நீ இந்த சவுடால வந்தவனை பாக்குறேன், இப்படிங்கிற உள்ள ஓங்கிற மயிலுங்கிற. இல்லையா? என்ன என்ன அவ்வளவு பெரிய ஆளா நீ?
போ. போய் நிறைய படிச்சுக்கிட்டு என்ன செஞ்ச போ.
சரி சரி சரி, இருங்க வாரேன்.
போய் படிச்சுக்குவேன்.
நான் எனக்கு படிக்க தெரியாது, நிறைய படிச்சது எனக்கு தெரியாது.
அப்ப போ, போயா.
சரி, நீங்க என்ன அப்படி படிச்சிருக்கீங்க?
அதே நீ போங்கிற நீ படிச்சு கிழிச்சவனாம்ல நீ.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
18 புராணம் 19வது புராணத்துக்கு
இல்லையா? எங்க நீ சரியான ஆளு, என்னைய பேசி ஜெயிச்சு போடு வாப்பான்.
தேவையில்லாத பேச, தேவையில்லாம பேச,
உண்மையில சொல்றையா, நாங்க என்ன சும்மா வந்திருக்கோம்? தேவையில்லாம நான் பேசல.
நீ தேவையில்லாம
என் வேலையை பார்த்துக்கு நான் போலான்னு வந்து இப்படி மாதிரி வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு வார்த்தை வெல்லும்,
ஒரு வார்த்தை கொல்லும், அது எனக்கும் தெரியும். மரியாதை தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொள்ளும். ஏன் சொல்றேன்னா வார்த்தையை முதல்ல அடக்கி பேசியா சொல்றத காதுல வாங்கிய செல்வத்துள் செல்வம் செவி செல்வம்
அத நான் அடக்கித்தான் பேசுறேன். நான் கேட்டுதான் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை தானே, இதெல்லாம் எனக்கு தெரியும். சும்மா வந்திருக்கீங்க, நானும் படிச்சிருக்கேன். இல்லையா?
காதுல வாங்கிக்கன்னு சொன்னேன் நான். எதுக்கு சொன்னேன்?
அதைத்தான் நான் சொல்றேன், அதைத்தான் நான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன்.
எதுக்கு ஒரு வார்த்தை வெல்லும் சொன்னேன்? தீயினால் சுட்டவும் உள்ளாரும்.
உள்ளாரும் ஆறாதை நாவினால் சுட்ட வடு இதானே. இதெல்லாம் நான் படிச்சிருக்கேன், படிக்காத பேசு பேசியா?
படிக்காத பேச படிச்சா தானே என்னைக்கு வரலும் படிச்சிருக்கியா?
இல்ல நாங்க என்ன இங்க என்னமோ சும்மா வந்திருக்கோமோ இங்க. உண்மையை விட எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
முதல்ல அடக்கமா பேச தெரிஞ்சுக்க.
நான் அப்படித்தான் பேசுவேன்.
அடக்கம் அமரர் உயிக்கும்.
அடங்காம யாரும் உயித்து விடும் இதானே, இது எனக்கு தெரியும். வேலையை போய் பேசியா கரகம் இன்னைக்கு பிடிச்சிருச்சு உமக்கு.
நான் என்ன சொன்னேன்? அடக்கம் அமரர் உயிக்கும். அடங்கா
அடங்காமல் ஆளுநர் உயித்து விடும் இதானே, இது எனக்கு தெரியும். தெரியாத பேச இவர் தெரியாது, எல்லாம் படிச்சாது, எனக்கு தெரியாது, நான் சும்மா வந்திருக்கேன். எங்க பேசி ஜெயிச்சு விடுவா அன்னைக்கு.
ஒருவர் பின்னே இன்னொரு சேர்ந்தமையா உழுதுண்டு வாழ்வாரு வாழ்வார்.
மற்றவர்களெல்லாம் தொழுதுண்டு அவர் பின் செல்வார். அதானே எனக்கு தெரியும். மற்றது
நான் ஒண்ணு பேசுறேன்னா நீ வேற பேசி விளக்கத்தை கூடியா?
என்னையா பெரிய ஆளு?
ஒன்னு பேசி விளக்கம் கொடுக்கும்போது நீ வேற பேசு.
நான் எனக்கு தெரியாத நீங்க பேசுங்க. அப்ப எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு தெரியாது. ஆனா நான் 10 திருக்குறள் பேசினா நீ 11.
நான் 15 பேசுவேன்.
அப்ப பேச வேண்டிய வேற அகர முதல எழுத்தலாம்.
வேற என்ன?
அது
ஆதிபகவன் முதற்றை உலகு இதானே, இது எனக்கு தெரியும். மத்த சொல்லுவோம். இதெல்லாம் நான் பசியில வரையிலே படிச்சுட்டேன். யாருக்கிட்ட இங்க வரையா 19 புராணமும் சொல்லி நீ எனக்கு இப்ப மோதிக்கிட்டு இருக்க. பேசு.
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். கற்க கசடற கற்பவை
கற்றவே நிற்க அதற்கு தக. இதானே, இதானே நான் படிச்சிருக்கேன். மத்த பேசு.
அதெல்லாம் படிச்சிருக்க.
இல்ல இல்ல, நீங்க பெரிய ஆளு. சத்தியமா சொல்ல, உன்ட தோத்துட்டா நான் கபட்டுக்குள்ள நுழைஞ்சிருப்பேன். நான் போறேன் உள்ளே. பேசு.
நல்லாரை காண்பது நன்று.
நல்லா சொல் கேட்பது நன்று, நல்லாரோடு இணங்குவது நன்று, மயில போயா. இதெல்லாம் எனக்கு தெரியும். மத்த பேசு. பேசுவோம். சவுடால் பேசுறேன்.
முதல்ல மரியாதை தேவடா.
மரியாதை எனக்கு தேவையில்லை.
மயிரை புடுங்குறது நன்று. நீ மயிரை புடுங்கி முடியா?
ஏன் நீ பேச நான் பேசக்கூடாதா?
நீ
பேச செய் முதல்ல செய்.
இருந்தா நாள் ஒருவன் இருக்கும்.
போனாலும் 4 பேரோட போகணும்.
மாதா பிதா குரு
குரு தெய்வம் தெரியும், இதெல்லாம் தெரியும். மற்றது
அப்பர் சுந்தரர்
மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் இதானே, இதெல்லாம் படிச்சிருக்கேன். மற்ற
மரத்தை வாச்சிட்டு பார். அப்புறம் என்ன மயிரை
மனிதனை பேசிட்டு அப்புறம் எனக்கு தெரியும்ல. அப்புறம் நீ அப்புறம் நீ படிச்சா நான் படிச்சிருக்கேன்ல.
பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதுல
அப்புறம் என்ன பெரிய ஆளு, என்ன பெரிய ஆளுங்கிற படிச்சால வர சொன்னா என்னை ஜெயிச்சு விட்டு போயிரு உள்ள.
மரத்தை வாச்சிட்டு பார்.
மனிதனை பேசிட்டு போற அதான் சொல்லிட்டேனே.
சபை அறிந்து பேசு.
சமயம் இருந்து பேசு, சில நேரங்களில் பேசாமல் இருந்து பழகு. இதானே, இது எனக்கு தெரியும். மற்றது
நற்றாவரை நயத்தல் அண்ணன் சேர்ந்தார்கள்.
கத்தாரே கத்தாரே காமருவன். இதெல்லாம் நான் 5வதுலயே படிச்சுட்டேன். சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலும் சொல்லும், அப்ப எனக்கு தெரிஞ்சதானே உமக்கும் தெரியுது, என்னையா பெரியாது
அப்ப நான் பேசுற பூரா நீ பேசிக்கிட்டே இருக்கிற. அப்ப என்னை பேச விடாம.
பேசுறோம்ல, சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், சொல்லிக்கிட்டு தானே.
அப்ப நிறைய படிச்சவன் தானே.
அப்பவே என் ஆளுங்க சொல்லி நீ கேட்கல, எனக்கு மோதப்படாதுன்னு சொல்லியும் கேட்கல. இல்லை பாரும் நான் தருவேன் தூமணியே தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் ஒன்றும் தா.
பாலும் தெளிதேனும் காக்கும் பருப்புவை நாளும் கடந்திருக்கிறான். கோலம் செய் துங்க கருவி.
இதானே
ஏய் அவை பிராட்டி விழா பெருமாள் கேட்டுக்கொண்டது யாரு?
அந்த அவை பிராட்டிக்கே நான் தானே சொல்லி கொடுத்தேன். அட போயாங்கிட்டு
தேவையில்லாத மண்டை கிடந்த நீ கொண்டுட்டு வர்றேன்னு நினைக்கிறேன் நான்.
இவருக்கு என்னமா காவக்காரன்னா சும்மா வருவாங்க ஓடு இருக்கு அப்படின்னு. நாங்க எல்லாம் துப்பாருக்கு துப்பாக்கி, துப்பாருக்கு துவும் மலை.
துப்பாக்கு துப்பாயே துப்பாக்கி
இதெல்லாம் எனக்கு தெரியும். என்ன பெரிய பயமே, போய் நல்லா படிச்சுட்டு வாயா, போயா மாட்டேன்.
உனக்கு இல்லை இப்போ உனக்கு கெட்டு போல உனக்கு நல்ல பேரு. இந்த நல்ல பேரோட நீ உள்ள போயிடுறது நல்லது. அப்ப நான் பேசுற பூரா நீ திருப்பி பேசிக்கிட்டு இருந்தா அப்ப பேச்சோடைய அர்த்தம் என்ன புரியும்? எப்படி விளக்க முடியும்?
புரியலையே, புரியாதுல்ல.
அவன்
அப்ப பேசாம யார பார்க்க வந்தோம் என்னன்னு மரியாதையா பேசிருக்கணும்ல, கேட்கும்ல.
அப்ப எனக்கு தெரிஞ்ச பூரா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நம்ம பெற்ற எடுத்தா ஈன்று எடுக்கக்கூடிய யாரு?
தாய் அம்மன் தான் சொல்லுவேன், அம்மான்னு கூப்பிடுவேன்.
தாய அம்மான்னு சொல்லுவீங்களா? எப்படி சொல்லுவீங்க? ஈன்றெடுப்பதற்கு காரணமாக இருந்தவர் யாரு?
அப்பா அப்பான்னு சொல்லுவேன்.
தந்தை. அவரை எப்படின்னு சொல்லுவோம்? அப்பா.
அண்ணே, தம்பி, அக்கா, தங்கச்சி, அத்தை.
அண்ணன்னு சொல்லுவேன், தம்பின்னு சொல்லுவேன், அக்கான்னு சொல்லுவேன், தங்கச்சி, மாமா, மச்சனே, சின்னத்தா, பெரியத்தா, அப்பத்தா, தானே அடுத்து வரப்போகுது.
ஏய் ஏய், இப்ப நான் சொல்றத நீ சொல்லணும்.
அட என்னையா அதுக்காக இப்படியா இம்சை கொடுக்கறது எனக்கு?
நான் என்ன பேசுறேன் அதானே நீ பேசுற. அக்கா, தங்கச்சி, இங்க வா, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
அக்கா, அந்த சின்ன பிள்ளைகிட்ட போய் கேட்டு,
அத்தை, மாமா, சித்தப்பா, சின்னம்மா.
அத்தை, மாமா, சித்தப்பா, சின்னம்மா, பெரிய தாத்தா, தாயா சொல்றேன் போல.
ஏ தத்தித்தா தாதுது தூதுதி தத்துதி துத்தி துதை துதை தாது துதி தித்தித்த தித்தித்த தாது தித்தித்த தத்தாதோ தித்தித்த தா சொல்லியா
என்னை வசப்படுத்த பார்க்கிறீர்கள் இல்லையா?
சொல்றா பேசுறா. ஏ
நமது வாதம் இரண்டு பேருக்கும் தமிழில் பேச வேண்டும் என்பதுதான். நீ திடீர்னு சிங்களத்துல பேசுற, தமிழ்ல பேசு, சிங்கள மொழி இங்க பேசக்கூடாது.
தத்தித்தா தாதுது தூதுதி தத்துதி துத்தி துதை துதை தாது துதி தித்தித்த தித்தித்த தாது தித்தித்த தத்தாதோ தித்தித்த சொல்லியா எதை சொல்றா முதல்ல பேசுறது படிச்சிருக்க
அதுதான் அதைத்தான் சொல்றேன். இப்ப சொன்னதான் சொன்னேன். ஏன் எனக்கு தெரியாது இல்லையா? இல்லையா? அப்புறம் தெரியாத கை வைக்காத சொல்லிவிட்டேன். என் மேல கை வச்சா நாளைக்கு திருப்பத்தூர் ஊரா பசு ஓடும்.
பாருங்க பேசுற இங்க பேசு முதல்ல.
யாரு மேல
தத்தித்தா தாதுது தூது சொல்லு.
ஏன் இவ்வளவு சொன்னது எனக்கு தெரியாதோ? ஏன் சொல்லிவிட்டா அப்ப என்ன செய்வேன்?
ஏய் சொல்றா முதல்ல.
தத்தி தாதுது தூதுது தத்துது துத்துது தருத்தி புருத்தி. இப்ப என்ன சொல்ல?
தத்தித்தா தாதுது தூதுதி தத்துதி துத்தி துதை தி துதை.
தாதுது தூதுது தத்துது துத்துது தருத்தி புருத்தி.
ஹலோ, புராண புயல் இதிகாச சுடர் அருமையான சக்திராஜா அவர்களை பாராட்டி விழா குழுவின் சார்பாக இந்த மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றோம்.
நல்லா இருப்பேன், நல்லா இருப்பேன், பயப்படா பயப்படாத.
இப்ப இங்க என்ன நடந்து, இங்க வாங்க, என்ன நடந்துச்சுன்னு நீங்க நினைச்சு அவருக்கு நீங்க மாலை போடுறீங்க.
அண்ணன் ஜெயிச்சிருவேன்.
உங்களை ஜெயிக்கிறதுக்கு சரியான ஆளை கொண்டாந்துருக்கோம்.
என்ன பேசுறதுக்கு சரியான ஆள், பேசுறதுக்கு சரியான ஆள்.
ஏ தம்பி பாத்தியா?
இப்ப நான் என்ன கேட்டேன், அவர் என்ன சொல்ல முடியாம நிக்கிறார் தெரியுமா?
சொல்லுவார் சொல்லுவார், எதை கேட்டாலும் சொல்லுவார் எங்க அண்ணன்.
சொல்லுவாரா? எதை எதை கேட்டாலும் சொல்லுவாரா?
பயப்படாத, அண்ணன் இருக்க.
சொல்லுவாருங்க சொல்லுவாருங்க
அப்படி சொல்லலைன்னா
அது
சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
அப்படி சொல்லலைன்னா
எங்க அண்ணனை பத்தி சாதாரண நினைக்கா சொல்லுவாரு.
அது
புராண புயல் சொல்லிட்டு சொல்லுவாருங்க.
சிங்கமுடாடி கெத்தா சொல்றாங்க.
நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன அங்கிருந்து
அப்படி சொல்லலைன்னா
சொல்லுவாரு,
சொல்லுவாரா? அப்படி சொல்லலைன்னா
சொல்லுவான் சொல்லுவேன்
சொல்லுவானா? அப்படி சொல்லலைன்னா
சொல்லுவான். மயிறு சொல்லாம எங்கேயோ போறாங்க. என்ன
அப்படியும் சொல்லலைன்னா
செருப்பை கழட்டி அடிச்சு போட மாட்டேன். சொல்லுவான்னு சொல்றேன்.
அப்படின்னு சொல்லலை. அப்புறம் சொல்லலைன்னா அப்புறம் அப்படி தூக்கு போட்டு தொங்காம அப்புறம் சொல்லாம போயிட்டு
தூக்கு போட்டு தொங்குவேன். செருப்ப உள்ள வரட்டும், செருப்பை கழட்டி அடி.
போனா போத வாடா உன்னை யாரா மாலை ஓட சொன்னாங்க? எவ்வளவு மரியாதை பேசுனாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க. உன் வேலையை வந்தவனே காமிச்சிட்டியா ஐயா? நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு தான் இருந்தாலும் நம்மாலேயே மரியாதை எடுத்துட்டு போயிட்டு இல்லையா?
சொல்லு வாங்க, சொல்லு வாங்கலா, சொல்லு வாரா, சொல்லு வேணா, சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
ஆமா, அட கடுப்புல சொல்ற நல்ல வைய இரியா, அதைத்தான் சொல்றல இப்பதான் சொன்னல.
அப்ப சொல்றா முதல்ல சொல்லு. தத்தி தாத்தா துது தூ
தாதுது தூதுது தத்துது தத்துது துத்துது தருத்தி தூ. இல்லையா? இப்ப என்ன ரெண்டு இதுதானே
ரெண்டு இது இல்ல. அப்ப இது முழுமையாக ஒரு வரி.
என்ன 15 புராணம் பேசினமே, இது ரெண்டு வரி சொல்ல தெரியல, ஒரு 200 ரூபாய குறைச்சுக்க.
ஒரு மனிதன் ஒரு முறை தோத்தா அவன் வந்து செத்ததுக்கு சமம் தான்.
சரி, மத்ததா பேசியா ஏதோ மறந்துருச்சு, தூக்க வச்சுல.
உங்கள் சங்கு சேகண்டி தொண்டட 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 தங்க கோபுர தக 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 கற்புர வாசக கம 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 கொண்டுமே நோக்கும் தண்டபாணி தெய்வமே சொன்னானே. என்ன சொன்ன?
ஆமா, ஒரு மயிலும் புரியலையே. இப்ப என்னமோ சொன்னிய, என்னையா அது?
என்னடா நான் பேச ஆரம்பிக்கிறேன் ஏண்டா பாலும் தெளிவேனும்
என்னையா முதல்ல மனித மாதிரி பேசணும், அப்ப பேசிட்டு இருக்கிறியா? பாலும் கருப்பும் கலந்து நான் உனக்கு தருவேன். அதை மட்டும் தெரிஞ்சு செய்யுது தெரியலையே, நான் என்ன செய்யறது? இந்த புத்தகத்தை எழுதிட்டு போயிருச்சே, நான் என்ன பண்றது?
18 புராணங்களை படிச்சு கிழிச்சவனாடா நீ.
இதுயா என்ன இதுயா இதுயா வாரேன்.
19வது புராணம் பிடிச்ச
ஏன் என்ன ரொம்ப சொன்னவே ரெண்டு தானே, ஒரு 500 ரூபாயா குறைச்சிக்கவே.
500. உங்கள் சங்கு சேகண்டி தொண்டட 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 தங்க கோபுர தக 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 கற்பூர வாச கமகம கொண்டு போய் நோக்கும் தண்டபாணி தெய்வமே. இதை சொல்ல தெரியாடா?
ஆமா, சொல்ல தெரியலையாடா? எதுக்கு தான் உசுரோட இருக்கேன்? இல்ல கேட்கிறேன், அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ஏன்னா எதுக்கு நான் உயிரோட முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிற
ஏன்டா பத்தி தர பத்தி தரவன முட்டுக்குறை, இது எனக்கு தெரியும்பா. இதுல ஜெயிச்சு விடுவேனா? தொள்ளாச்சி செவனமு கொண்டாங்க அண்ணனுக்கு. எழுத்தாடா எழுத்தாடா, உன் பேரப்பா காப்பாத்துற பாசியா. குத்தி தர பத்தி தரவனுக்கு அத்தி தர சத்தி சரவண முத்துக்குரு எத்துக்குரு என ஓதம்.
முத்தை தரு பக்தி திருநகை சரவண முத்துக்குற வித்து குருபரை ஓதமா என்ன ஓதும்?
இடையில நிப்பாட்டக்கூடாது, மறந்துடுவேன். சீக்கிரம் பட்டு பட்டு ஏதாவது ஒண்ணு விடியா.
என்ன ஓதுமியா? முக்கட்பர மக்கள் முப்பட்டது கற்பித்து முப்பத்து முறுக்கு தவறு மதிப்பேன பத்து தர தத்தக்கிழவு
கத்திக்கிற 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 வட்டிக்கிற கத்திக்கிற அடிக்க பல்லுகளை நான் உடைக்க முடியாது. எடுவாட்ட வயல முகரை ஐயா ஐயா நிப்பாட்ட பேரியா பண்ணு விதிக்கிற வட்டிக்கிற ஐயோ
பத்து தர தத்தக்கிழவு வட்ட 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 பத்து கத்தைக்கிழமை பச்சை வெச்சி தருவ ரச்சித்தரு பச்சி தரலோ தருணாரி தித்திக்கிய ஒத்தப்பறி நித்தப்பற வைத்தப்பறி அடிக்கிற திக்கு பயிர் ரத்த பயிர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்தப்பவருக்கு திரிகடகம் என ஒரு கொட்டை கலைமிகு குக்கு குகு குக்கு
ஐயோ கொட்டையை கொட்டையை
குக்கு குகு குக்கு குகு குகு உத்திப்பறை வெக்கப்படியன் முதுகு குறிப்பிட்ட நட்பு ஒரு வெற்றி பெற குத்து பெருமாளே பெருமாளே சக்தி ராஜாவே சக்தி ராஜா
சக்திவாலே சக்தி ராஜாவே சக்தி ராஜாவே சக்தி. என்ன அண்ணன் ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சிட்டானோ?
பேருதான் வருது.
வாடா, இன்னுமாடா அந்த ஊரு நம்மளை நம்பு.
நம்புதுங்க பேருங்களை.
அண்ணன் ஜெயிச்சிருவேன் போ. சோடா பாட்டில கொண்டே விட்டுறாதே. ஆளு டீ கடையில வேலை செய்ய வேண்டியவன் எப்படி இருக்கான் பட்டியலா?
சக்தி. அதனால கடைசியில சக்தி ராஜாவே சக்தி ராஜாவே.
ஏயா நீ மட்டும் பெருமாளே பெருமாள் ராயே உன் பேரை சொல்லலையா?
நான் முருகப்பெருமானே முருகப்பெருமானே சொன்னியா, நீ என்ன சக்தி ராஜாவே சக்தி ராஜா?
நல்லா இருப்பா. என்ன பார்க்கையில புராணம் படிச்ச மாதிரியா தெரியுது. நான் ஒரு டம்மி பீஸு. விடிய விடிய உட்கார வச்சு காரி வச்சு துப்புங்க நக்கிக்கிட்டே தான் இருப்பேன்.
நீ வந்த உடனே இங்க பேசி ஜெயிச்சு பாரு, ஜெயிச்சு பாருன்னு.
இல்லையா? நானா சொன்னேன், அவங்க சூடேற்றி விட்டுட்டு போயிட்டாங்க. நான் சொன்னேன்
புராணம்ல 19 புராணமா? மொத்தம் புராணம் எத்தனையா?
புராணம் 18
அப்ப 19 புராணம் சொல்றீங்க, அந்த 18 புராணம் என்னென்ன சொல்லியா?
18 புராணம்னு சொல்லத்தாயா கேள்வி. அது என்னன்னு எனக்கு தெரியாது. நல்லா இருப்பாங்க சொல்லி தெரியாம வந்துட்டேன். என்னை விட்டுறியா?
தெரியாம அப்ப ஆளோட சோப்படம் மட்டும் இந்த வாய் வரலையா உனக்கு?
அந்த நேரத்துல எனக்கு வயிற்று படைச்சா போயிட்டு அங்கிட்டு வயிற்று நீங்க அங்கிட்டு வந்து போட்டுட்டா நான் வெளியே அந்த இடத்துல சொல்லியிருப்பேன்ல.
அதுக்கு தான் கொஞ்ச நேரம் அவகாசம் கொடுத்து மறுபடியும் நீ வந்தாலும் வந்துருப்பேன்னு சொல்லி
அப்பா நீ மறுபடியும் சொல்லல, எனக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு, நான் என்ன செய்யறது? நீங்க சொல்ற நேரம் எனக்கு போய்கிட்டு இருந்தேன். ஆமா, யாரு நீங்க?
இனிமே ஆளோட சோப்பட்டா முதல் சத்தம்
ஆத்தாடி வெளியே இருந்தபடியா ஒடியாந்துடுறேன், எனக்கு இது தேவையாது. ஆமா, யாரு நீங்க?
சோஸ்திர பிரியா சூர்யா அபிஷேக பிரியா சிவா அலங்காரா பிரியா விஷ்ணு கணிபிரியா கந்தா கரகர பிரியா சுந்தராமா நடன பிரியா ருத்ரா போஜன பிரியா.
ஐயா சாமி சாமி, ஐயா சாமி, ஐயோ நான் யாருன்னு தான் கேட்டேன், அதை மட்டும் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சோஸ்திர பிரியா சூர்யா அபிஷேக பிரியா சிவா அலங்கார பிரியா விஷ்ணு கணிபிரியா கந்தா கரகர.
இரியா வாரேன். ஐயா நான் என்ன கேட்டேன் இப்ப?
என்ன யார்
பேரை கேட்டா ஏன் சோத்துல உப்பு போட்டு திங்கிறியா, அவசாரி உண்டியா பழசாரி உண்டியான்னு கேட்கிறீங்க.
அபிசாரி முனியா பலசாரி? ஏ சோஸ்திர பிரியா சூர்யா அபிஷேக பிரியா சிவாயா அலங்கார பிரியா விஷ்ணு கணிபிரியா கந்தா கரகர பிரியா சுந்தராமா நடன பிரியா ருத்ரா என்பது போல் கலக பிரியன் நாரதன் என்னுடைய நாமதே.
சரி சரி சரி.
கலகப்பிரியன் நான்.
நாரதரா நீங்க?
ஆமா,
அடாடா, நாரதரை பார்க்கறது பெரிய விஷயம். அது எங்க இடத்துக்கு வந்துருக்கேன் நாங்க செய்ய புண்ணியம்.
நானே நான் தான்
சரியா? சாமியார் வந்து சாமியார் மாதிரியே இருக்கணும். சரியா? அப்படின்னா ரவுடித்தனம் பண்ணக்கூடாது.
தெரியும்.
ஒரு சண்டியர் சாமியார் ஆகலாம், ஒரு சாமியார் சண்டியரா மாறலாமா? அப்படி பேசக்கூடாது.
ஒரு சண்டி ஏறு சாமியாரா ஆகலாம்.
எதை பேசினாலும் இந்த ஆளு ஏட்டிக்கு போட்டி எவ்வளவு பேசுவார்.
சண்டி ஏறுனா என்ன? எந்த ஏறு? அந்த ஏறு நல்ல ஏருக்கு பின்னால போற சண்டி ஏறு.
அது எந்த ஒரு ஏரா இருந்துட்டு போகுது, அது இழுத்துக்கிட்டு போகுமே. அது இல்லை, நான் சொல்ற சண்டியர் அது இல்லை, நான் சும்மா சொல்றேன்.
நீங்க தான் அவங்களா?
ஆமா, நாரத மகரிஷி இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
கலகப்பிரியன் நாரதன். எதுக்கத்தான் வந்திருக்கேன்?
எதுக்குன்னு கேட்டேன்.
எதுக்கத்தான் வந்திருக்கேன்?
யாரை எதுக்க?
உன்னை எதுக்கு வந்திருக்கேன்?
என்ன ஏத்துட்டு அடுத்து உங்களுக்கு வேலை?
எனக்கு வேலைக்கு தானே வந்திருக்கேன்.
இங்க யாரு வர சொன்னான்னு சொன்னேன்.
நானா வந்திருக்கேன். நீ என்ன வர சொல்ற?
என்னையா உங்க சௌரியத்துக்கு எங்க வேணாலும் போவீங்களா?
எங்க வேணாலும் போவேன்.
உங்க அப்பா யாரு?
எங்க அப்பா பிரம்மா படைக்கிறார் ஜீவராசிகளை.
என்ன செய்யறாரு? என்ன படைப்பு? எல்லாத்தையுமா என்னத்தை படைக்கிறாரு?
ஆமா, உலகத்துல 84 ஜீவராசிகளை படைக்கிறார்.
எதை எதை படைக்கிறாரு? ரெண்டு வரியில சொல்லுங்க, அண்ணனுக்கு வேலை இருக்கு.
ஏன் போ வேலை பார்த்துக்கலாம்.
சொல்லுங்க, நான் கேட்டுட்டு போகணும்.
சராயுசம் அண்டச சுவேத சொற்பிசம்.
சரி, அதுல இன்னொரு 3 லட்சம் இருக்கு. பருப்பு லட்சம், புளி லட்சம், மிளகு லட்சம். இல்ல நீங்க கேட்கலையேன்னு சொல்றேன்.
மரியாதை இல்ல. என்னடா பெரிய எதுவுமே மரியாதை.
என்ன கடுப்புலயே பேசுறாரு இந்த ஆளு.
சராயுசம் என்றால் என்ன?
என்ன கேட்கிறேன் சாமி, நான் கேட்கப்படாதா?
கற்பப்பையின் மூலம் உற்பத்தியை மனிதன் வழங்கு.
சரி, என்ன?
அண்டசம் என்றால் என்ன?
ஐயோ ஐயோ,
முட்டையிலிருந்து உற்பத்தி பரவனங்கள். சுவேதசம் என்றால் என்ன?
என்ன
அழுக்கிருந்து பயன்ப உற்பிசம் என்றால் மண்ணிலிருந்து உற்பத்தியான தாவரங்கள் தான் சொல்லி வச்சான். சரம் நடை உள்ளன அச்சரம் நடை இல்லாவன என்பவற்றின் தொகுப்பில் தேவர் மக்கள் விலங்கு பறவை நிலத்தில் உருவன நீர் வாழ்வன தாவரம் என்று சொல்லக்கூடிய இழுவகை தோட்டத்தில் தேவை அச்ச சித்த சாத்திய கிண்ணறர் கும்புரோட வித்யாதர ராட்சத புத பிரத வைசாச சாமி தேவர் 16 லட்சம் பிரம்ம சத்திய வைசிய சூத்திர மண்ணுவர் 9 லட்சம் கோ இடவ அசுவ காட்ட சிங்க சாத்துவ சுவான மாத்திர தாழ்க்கு விலங்கு 10 லட்சம் பண்ணகாதி முதலான நிலத்தில் உருவன 10 லட்சம் மகாத்திமிகள் குருமாதி நீர் வாழ்வன 10 லட்சம் கற்பக மாந்தாரா பாரிஜ கதலி நாரிகேல தாலிய சுத்த வருஷமும் மகாமேர சித்திரவன சப்தன பரமங்கள் 18 லட்சம்.
ஆரம்பிச்சுட்டாயா இருந்தாலும் வாயை திறந்தா மூடவே மாட்டானையா. தெரியாதனமாவில வந்து மாட்டிக்கிட்டேன். எங்க அப்பா அப்பவே சொன்னாரு, உனக்கு இன்னைக்கு கிரகம் சரியில்லைடா அப்படின்னு. சரி சரி சாமி, சரி அந்த விஷயத்தை விடுங்க.
இந்த 84 ஜீவராசிகளை படிப்பது எனது தந்தை மட்டுமே.
அப்படியே அதான் விடுங்க சாமி, அதான் அப்படியே.
ஒரு மனிதனை தோற்றுவித்தார்.
சரி இருங்க, நல்லா இருப்பியே
ஒரு மடமாது ஒரு வண்ணமாகி இன்ப சுகந்தரு அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஊரு சுருவ மீது வந்து பணியில் ஓர்வாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும வரண்டு கபடம் வந்து பார்வை மெய்வாய் செவி கால் நின்று உருவமாகி உயிர் வளமாது ஒன்பது ஒன்றில் நிறைந்து மண்டதை யுதர மகிழ்ச்சி புவியில் விழுந்து யோகமும் வாரம் நாலு வழிந்து மகளிர் சேனை தரவண யானை முன்பட உந்தி உதைந்து கவிழ்ந்து மடமை கொங்கை அமுதம் அறிந்து ஓரறிவு ஈரறிவு வாக்கி வளர்ந்து ஒளிநகை உரை திருவிடவாறு வந்து மோந்திர வந்தது வந்து மடியிலிருந்து மலையில் மொழிந்து பாவரு போவனை நாம உடைமணி யானை எரு
சுவாமி. இப்படி பேசினா நம்ம இதா பேசுறது இந்த ஆளுகிட்ட போய் வாயா திறந்தா முடியாது, தெரியாம கேட்டுவிட்டாங்களா சுவாமி? அப்பா சாமி நல்லா இருப்பாயா, நான் தெரியாம பேசிக்கிட்ட முடியா? ஆனா முடியாது, நல்லா பேசாம தெரியாம கேட்டுவிட்டேன்.
இல்லாத உடமை நம்ப முடியும்.
ஆனா இல்லையா, ஏன் ஒரு வார்த்தைக்கு ஒண்ணு பேச தெரியாது?
ஒரு வாசகத்திற்கு உருகார், திரு வாசகத்திற்கு உருகார்.
நான் என்ன சொன்ன, உங்க அப்பா யாருன்னு தான் கேட்டேன்.
சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லியவர் மறந்து விட்டால் சுரணை கட சுருக்கென்று சொல்லடி படுவார் தாமே.
சரி, அது இருக்கட்டும்.
எல்லாருமே இருக்கட்டும்ங்கிற நேரம் தான்.
இப்ப நான் பேசவா வேணாமா?
எந்த இடத்து நீரும் பேச வேண்டும், நானும் பேச வேண்டும். சபையிலே நல்ல விளக்கு.
என்ன எங்கேயா பேச விட, நீ தானே பேசிக்கிட்டு இருக்க.
நீ என்ற அகந்தை ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது. நாம் என்ற ஒரு இடுப்பிலே கையை வைத்தான். ஏன்னா அதனால வயிற்றுல கை வைத்தான், பையன் பின்ன கை காத்து முன்னையும் நீட்டினான் பின்னையும்
இருக்கியா? கையை கொண்டு இருக்கிற வைக்க முடியும். அப்புறம் பேசாம இருயா வாரு, ஏன் அப்படி மூச்சு விடாம பேசுற?
மூச்சு விடும் முன்னே 300 400 ஆச்சென்றால் 1000 பார்த்தாவேன்னு அன்னைக்கே மூச்சு விடுறது பாரு சொன்னாங்க.
நீ பேசிக்கிட்டே நான் போறேன்.
ஓடி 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 உட்கார்ந்த அந்த ஜோதியை நாடி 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 நாடி.
ஐயா நல்லா இருப்பாங்க, முடியல என்னால.
அண்ணா முடிய வச்சுக்கிட்டு இல்லைங்கிற நீ, இந்த முடியல நீ எப்படி முடிய வச்சுக்கிட்டு இல்லைங்கிறிய?
என்னது எந்த முடியலன்னு சொன்னேன்?
இந்த முடிய இல்லைங்கிறியா நீ?
யார் சொன்னது?
நீ தான் சொன்ன முடியலன்னு சொல்லிட்டு அப்புறம் முடிய வச்சுட்டு இல்லை, அதுதான் ஏன் இல்லைங்கிற?
முடியலை நான் சொன்னேன். அட முடியலைன்னு சொன்ன நீ.
இருக்கிற போய் இல்லைங்கிற,
ஐயோ, இப்படி பேசினா ஏட்டிக்கு போட்டியா பேசினா எப்படி இருக்கு?
அதான் இல்ல இருக்கிற போய் ஏன்டா இல்லை?
நான் முடியலன்னு சொல்லலையா, முடியலேன்னு சொன்னேன்.
அதுதான் இருக்க ஏன் இல்லைங்கிற நீ?
இப்படி பேசினா கடுப்பு வந்துடும் அப்புறம்.
என்ன மல்லிகைப்பூ மாதிரி இருக்குமா?
என்னது என்னது
ஒரு கனாமர பூ மாதிரி இருக்குமா? இந்த கடுப்பு, உன் கடுப்பு எதுலடா வரும்?
கடுப்பு? மல்லிகைப்பூ மாதிரி கடுப்பு. இந்த முரட்டு லூசுக்கிட்டே மாட்டிக்கிட்டேன் போல இருக்கு.
கடுப்பு எப்படி இருக்குன்னு சொல்ற?
ஆனா ஏயா கடுப்புங்கிறது மல்லிகைப்பூ மேல கை கடா கடுப்பு.
மல்லிகைப்பூ மாதிரி, கனாமரம், ஒரு செவந்தி பூ மாதிரி, ஒரு ரோஜா பூ மாதிரி.
கடுப்புங்கிறது இங்க வாரியா இப்படி நான் பேசினா என்ன காலையில நாரதருக்கு அவார்டா கொடுக்க போறாங்க இந்த ஊர்ல.
அந்த கடுப்பு எப்படிடா இருக்குன்னு கேட்கிறேன் நான். கூட்டிட்டு வா, நான் கூட்டிட்டு போறேன், ஓட்டிட்டு வா.
எதை
இந்த ஒரு ஆடு சொன்னீங்களே, வெள்ளாடு மாதிரி இருக்குமா, செம்பிளி ஆடு மாதிரி இருக்குமா? அவார்டுன்னு ஒரு ஆடு சொல்றியடா, அந்த ஆடு எப்படி இருக்குன்னு சொல்றா முதல்ல.
நாசமா போச்சு. அவார்டுங்கிறது செம்புலியாடு வரட்டாடு.
வெள்ளாடு, செம்பிளி ஆடு, வருத்தாடு, அந்த ஆடு எப்படி இருக்கும்?
ஆடா குட்டியாச்சாரா போவியலா. அவார்டுங்கிறது அது இல்லையா. நாரதர் நல்லா பேசினாரு ஜெயிச்சுட்டாரு காலையில உங்களை பாராட்டி அனுப்புவாங்கல்ல, அதை சொல்றேன்.
நம்ம ஒரு மல்லி டீ மாதிரி இருக்குமா, பால் டீ மாதிரி இருக்குமா?
எது
இந்த பாராட்டி எந்த டீ மாதிரி இருக்கா? பாராட்டி எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
பாராட்டி மல்லிட்டி மாதிரி இருக்குங்கிறீல்ல.
சுக்கு டீ மாதிரி இருக்குமா?
சரி சரி, இன்னைக்கு யார் யார் சாக போறோமோ தெரியல.
எந்தெந்த டீ மாதிரி இருக்கு?
பாராட்டுங்கிறது அது இல்லையா. நல்லா பேசினே காலையில இந்த நாடகத்துக்கு உங்கள்ட்ட நிறைய சம்பளம் கொடுப்பாங்க, அதை சொல்றேன்.
ஒரு மாம்பழம் மாதிரி இருக்குமா, பலாப்பழம் மாதிரி இருக்குமா?
என்னது
இந்த சம்பளம் இல்ல, சம்பளம்னு ஒரு பழம் சொல்றீங்களே, எந்த மாதிரி பழம்? ஒரு வாழைப்பழம் மாதிரி, ஒரு கொய்யா பழம், ஒரு பேர்ச்சம்பழம்.
நான் சொன்னது? இப்ப வாழைப்பழம் கொய்யாப்பழம் சம்பளம் சம்பளம் இல்ல ஒண்ணு நான் லூசா இல்ல நீ லூசாயா, என்னையா அப்படி பண்ற?
அந்த பழம் எப்படி இருக்குன்னு சொல்றேன். நீங்க உங்க பேரை அடிக்கடி சொல்லிக்கிறீங்க.
அதை சொல்லலையா.
சம்பளம் எப்படி இருக்குன்னு சொல்றோம்.
சம்பளங்கிறது அது வேற இது வேறயா.
பெரிய பலாப்பழம் மாதிரி இருக்கு.
ஆக சம்பளம்னா அந்த இப்படி இருக்கும்ல.
அதுவே எப்படிடா இருக்கு?
இங்க அப்புறம்
வாழைப்பழம் மாதிரியா? வாழைப்பழம் மாதிரி இருக்குமா, இல்ல கொய்யா பழம் மாதிரி இருக்குமாடா?
மனுஷனாயா நீ?
எனக்கு எத்தனை கால்ரா இருக்கு?
ரெண்டு காலு இல்ல.
வால் இருக்கா? என்னை பார்த்து நாயின்னு கேட்கிறேன்.
எப்ப எப்ப கேட்டேன்?
இப்பதான்டா கேட்டேன். மனுஷன் நாயா நீ கேட்ட இல்லடா.
மனுஷன் நாயானா?
அம்மா மனுஷன் நாயா நீ கேட்டியே, என்னை பார்த்து நாய் மாதிரி இருக்கா?
மனுஷன் நாயான்னு கேட்டனோ?
நீ தானடா சொன்னப்ப மனுஷன் நாயா நீ கேட்ட இல்லடா.
அட கடவுளே,
என்ன கடை? மளிகை கடை இருக்குதா இல்ல டீ கடை இருக்காடா உள்ள?
எங்க
அட கடை உள்ள நீ என்ன கடை உள்ள இருக்கு?
கடை உள்ளேன்னு சொன்னா?
இப்பதான்டா சொன்ன. அட கடை உள்ள நீ என்னடா கடை உள்ள இருக்கு?
கடை உள்ளே நான் சொன்னேன்.
நீ தானடா சொன்ன கடை உள்ள நீ.
கடை உள்ள இல்ல, கடை உள்ளே.
அதுதான் என்ன கடை உள்ள இருக்குன்னு கேக்குது.
இப்ப நிக்க வா போக வாயா.
நீ போ, என்ன ஏன் கூப்பிடுற?
எப்ப கூப்பிட்டேன்?
இப்பதானடா கூப்பிட்ட. நிக்க வா போக வா, நிக்க வா போக வா. நீ இப்ப எந்த வா சொல்ற நீ?
சூப்பர் சோனம் தான். நான் நிக்க வா, நான் போக வா.
நீ போ, என்ன ஏன்டா கூப்பிடுற? நீ நில்லு, நீ போ.
நான் உன்னைய கூப்பிடலையா, நான் போக வா நிக்க வா.
நீ நில்றா, நீ போற. அப்ப நிக்க வா போக வா, நீ என்ன ஏன்டா கூப்பிடுற? வாங்க என்னடா அத்தா?
எதை பேசினாலும் நாட்டாம மாதிரியே பேசுறாரு.
என்ன ஒரு குளத்தா மாதிரி இருக்குமா இல்ல வராம மாதிரி இருக்குமா? இல்ல நாட்டாம செந்தாம மாதிரி இருக்கா?
என்னது அப்பா சாமி வேணாம் சாமி, நமக்கு தேவை.
பேசுறா நீ பெரிய பேச
நான் வாங்குற சம்பளம் இருக்கு தேவையாது.
இல்ல, நிறைய பேச. அப்புறம் நீ பேசுற, நான் யார்கிட்ட நின்னு பேசுவேன்? பதில் எப்படி வரேன் செய்யலையா? உங்க அப்பா யாரு? நெஞ்சு வலிக்குதா? உங்க அப்பா யாரு? வாயை கிழிச்சு
மயில புரிஞ்சா
இனிமே நீங்க வந்து நம்மள்ட்ட
ஆத்தாடி சோத்தத்துனா இனிமே உனக்கிட்ட இந்த சோழியை வச்சுக்கிற மாட்டேன். நிம்மர் நாரதன் தெரிஞ்சுதான் நான் வண்டியை விட்டு இறங்கி அப்பவே ஓடி இருப்பேன்.
சாப்பாட்டு பிரியன் யார் தெரியுமா? குண்டோதரன்.
அதை சொல்லலாம், நான் என்னையே சொல்றேன், நான் பேசப்படாதா?
தனக்கு தானே பேசுவாலும் கிறுக்குன்னு சொன்னாங்க.
நான் லூசுதான். இப்ப நீங்க யாரை பார்க்க வந்தீங்க?
உங்க பேர் என்ன?
என் பேரு வீரத்தேவை நம்பி நங்கை மோகினி.
உங்க அப்பா பேர்? உங்க அம்மா? ஆஹா, என்ன வேலைக்கு?
இங்க வந்து என்ன வேலைக்கு? காவலுக்கு வந்திருக்கோம்.
அண்ணன் பத்தி உங்க பேரு?
7 பேரு. வீரத்தேவை.
மிச்சம் 6 பேர் பேரு
தெரியல. இல்ல ரேஷன் கார்டை மாட்டு குளிச்சு.
ரேஷன் மாடு உள்ள சத்தம் வந்தது.
அது என் தங்கச்சி வள்ளி.
என்ன வேலை?
காவல், திணை காவல்.
என்ன காவல்? தினேஷ்னா 2 சுள்ளினையா 3 சுள்ளினையா?
இல்லையா ஒரு
ஏ 2 சுழி போட்டனையா 3 சுழி போட்டனையா?
என்ன 2 சுழியா 3 சுழியா இருந்தாலும் கேட்கலையே.
2 சுழி போட்ட ஐயா, 3 சுழி போட்ட.
இது 3 சுழி நை.
திணை என்றாலே ஒழுக்கம் என்று தெரியும், தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா.
தெரியுமா?
என்னது?
திணை என்றால் ஒழுக்கம் என்று அர்த்தம் இருக்கு, தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா.
என்னது ஒழுக்கத்தை பத்தி உனக்கு தெரியுமா?
ஒழுக்கந்தேன் நல்லா செய்வேன்.
செய்வியா?
காலையில 500 ரூபா கொடுத்தா கூட்டிட்டு போனேன்.
ஏ ஒழுக்கம் விழுப்பம் தானா? ஒழுக்கம்
அதான் ஒழுக்க உயிர்னு போயா வளர்க்கணும், போயா வளர்க்கணும்.
கூப்பிடா
நீங்க போங்க, நீங்க போங்க வளர்க்க.
பேசுறாருன்னா
ஐயோ நீ போய் நல்லா படுத்தி வைக்கிறான் இந்த ஆளு.
புராண புயல் இதிகாச சுடர்.
அடே என் குடிய கெடுத்தவனே, நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன்? நான் பாட்டுக்கு வந்துட்டாடா உன்னை யாரா அந்த ஆளுக்கிட்ட இப்படி சொல்ல சொன்னது? நான் சொல்றேன், நீ எப்படி எல்லாத்தையும் செஞ்சு விட்டு பசுமாடு மாதிரியே இருக்கிற எப்படி?
தம்பி
என்ன மனுஷனியே வரலையே.
என்ன இப்படி இருக்கீங்கள? சந்தோஷமா?
சிரிச்ச முகமா இருக்கலாம்.
ஓஹோ, இதுதான் உங்க வீட்டுல சிரிக்கிற மாதிரி இருக்கோ? நீ என்னடா கழுவும் பூனை மாதிரியே இருக்க?
ஏனே என்ன
வேற ஒண்ணும் இல்லடா, தேவலோகத்துல இருந்து நாரதர் வந்திருக்காரு.
தேவகோட்டையில இருந்து இங்க எதுக்கு வந்தாரு நாரதரு?
நான் தேவலோகங்கிறேன், எனக்கு தேவ ஓட்டைங்கிறான். எல்லாரும் லூசா போயிட்டாங்க ஊருக்கு. யார் அங்கே?
அந்த புறத்தை.